வணக்கம். அழகில் சோதியன் அம்பலத்தில் ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். எல்லோருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். Tamil Surri Sivam YouTube channel பார்த்து மகிழக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும். பொதுவாக வந்து நம்ம காலையில் எழுந்திருக்கிறோம், நல்ல நிறைய நல்ல விஷயங்களை நாம் சொல்கிறோம். ஆனால் அதை கடைபிடித்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியுது. காலையில் எழுந்த உடனே நம்ம பண்ணக்கூடிய ஒரு பெரிய தவறு என்ன அப்படின்னா, நம்ம ஒரு கூட்டு குடித்தனமாக இருக்கிறோம், இல்லை தனியாக இருக்கிறோம், மற்றவங்கெல்லாம் தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. காலையில் எழுந்த உடனே நம்ம முதல்ல பாத்ரூம் போகிறோம். பாத்ரூம் போ எழுந்த உடனே நமக்கு பாத்ரூமுக்கு தான் போகிறோம். அப்படி காலையில் எழுந்த உடனே நேராக போன உடனே பாத்ரூமில் இருக்கிற டாய்லெட் கோப்பைக்கு போயிட்டு யூரின் பாஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம முகம் கழுவிட்டு வந்துடுறோம். ஆனால் சந்திரன் நீச்சமாகக்கூடிய இடம் பாத்ரூம். அப்போ சந்திரன் நீச்சமாகக்கூடிய இடம் என்னன்னா கழிவுகள் வெளியேறக்கூடிய இடம். காலையில் நம்ம மனசு வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நாம் பார்க்கக்கூடிய அந்த காலையில் நாம் எந்த பொருளை பார்க்குறோமோ அந்த பொருளாகவே மாறுகிறோம். காலையில் நம்முடைய உடலில் அதிகப்படியான பஞ்சபூதத்தில் தான் வலிமையாக இருக்குது. எப்படின்னா நெருப்பு தத்துவம் உடையது. காலையில் எழுந்தோடனே நமக்கு ரொம்ப ஹீட்டாக இருக்கும். ஒரு பாத்திரம் சூடேறிச்சுன்னா பொருளை வைத்து பதார்த்தம் செய்யலாம். காலையில் எழுந்த உடனே நம்ம உஷ்ணம் அதிகமாக இருக்கும் பொழுது ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷன் என்ன அப்படின்னு பார்க்கணும். முதலில் பார்க்கக்கூடியது அதை நம்ம சரியாக பார்த்துட்டோம்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிடுறோம். அதை பற்றி தான் இந்த வீடியோ முழுவதும் வரப்போகுது. காலையில் எழுந்த உடனே ஒரு செம்பில் தண்ணீர் இருக்கணும். முதல் நாளே ப்ரிப்பேர் பண்ணிடணும். நல்லா அது பித்தளை செம்பாக இருக்கணும், இரும்பு செம்பு இருக்கக்கூடாது. பித்தளை செம்பில் நிறைய நீர் வைத்திருக்கணும். காலையில் எழுந்தவுடன் குளிர்ந்த நீரில் நாம் நம் கண்களால் பார்க்கணும். நமது வலது கண்கள் சூரியன், இடது கண்கள் சந்திரன். சூரியனும் சந்திரனும் ரெண்டு பேரும் சேர்ந்தால் மட்டும்தான் வாழ்க்கை சுகமாக இருக்கிறது. ஆக இரண்டு கண்களும் சேர்ந்து ஒரு பொருளை பார்க்கிற பொழுது அன்றைய தினம் முழுவதும் தொட்டதெல்லாம் தொடங்கும், மகிழ்ச்சியாக இருப்போம், வளமாக இருப்போம். அதே போல நம்ம எந்த கிரக எந்த வடிவத்தை பார்க்குறோமோ அதனுடைய குணங்கள் நம்மக்கிட்ட காலையில் வந்து ஆக்டிவேட் ஆகிடும். அதுதான் அன்னைக்கு மாலை வரையிலும் இரவு வரையிலும் நமக்கு தொடர்ந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். காலையில் வந்து டாய்லெட்டை பார்த்துட்டோம்னா என்ன ஆகும், சந்திரன் நீச்சமாயிடுறாரு. அப்போ மனசு சோர்வடையுது, மனசு குளறுபடியாக ஆகுது. அப்போ வந்து நம்முடைய மனம் புத்துணர்ச்சியாக இருக்கணும். மனசு ரொம்ப எப்படி இருக்கணும், லகுவாக இருக்கணும், சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அப்போ நம்ம பார்க்குற பொருள்களில் உள்ள குணங்கள் தான் நம்மக்கிட்ட வந்து முதல்ல வந்து சேருது. முதல்ல செம்பில் தண்ணி பார்க்கணும். அடுத்தாப்புல என்ன பண்ணணும், முதல் நாள் சாயங்காலமே முட்டுக்களாக இருக்கக்கூடிய பூக்கள்லாம் இருக்கு பாருங்க, அந்த பூக்கள்லாம் ஒரு கிண்ணத்தில் வச்சு நம்ம பக்கத்துலேயே வச்சுருக்கிறோம். காலையில் எழுந்த உடனே காலை எழுந்த உடனே அந்த முட்டுக்கள் எல்லாம் மலர்ந்து பூக்களாக மாறி இருக்கும். அப்போ மலர்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக மலர்களை பார்க்கணும். முதலில் நீர், இரண்டாவது மலர், மலர்ந்த மலர்கள், மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதனே அப்படின்னு வரும். அந்த மாதிரி மலர்களை பார்க்கணும். மூணாவது என்ன பார்க்கணும்னா தங்கத்தை பார்க்கணும். அந்த தங்கத்தை செயினோ மோதிரமோ அதை பார்க்கணும். இப்படி நீங்கள் ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டே வரணும். நம்ம முன்னோர்கள் சாஸ்திர சம்பிரதாயம் இதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கழிவறையை விட்டு விட்டு மங்களகரமான பொருள்களை பார்வையை செலுத்தும் பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதன் அடிப்படையில் நம்ம என்ன செய்கிறோம், காலையில் எழுந்த பிறகு இந்த கையை பார்க்கணும். ஹஸ்த நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரத்தில் தான் ஹஸ்தம்னா கையை. அப்போ இந்த கையை நாம் பார்த்தால் அதில் சரஸ்வதி வாசம் செய்கிறாள். நல்லா கவனிக்கணும், சரஸ்வதி அங்கே வாசம் செய்கிறாள். ஆனால் அது மட்டும் இல்லாமல் நாம் மருதாணி, மருதாணியுடன் கைகள், இப்போ பெண்களாக இருந்தால் கா கையில் மருதாணி போட்டிருப்பாங்க. மருதாணி மகாலட்சுமி, கை சரஸ்வதி, சரஸ்வதி மகாலட்சுமியும் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி அதை பார்த்த உடனே அது நமக்கு உள்ளே வரும். அப்போ நாம் கண்களால் தான் சக்தியை பெறுகிறோம், நம்ம கண்களால் தான் சக்தியை செலவழிக்கிறோம். அதனால் கண்ணை மூடிக்கிட்டு படுத்துருக்கிறோம். காலையில் எழுந்தோடனே கண்களுடைய பார்வைக்கு சக்தி அதிகமாக இருக்கும். காலையில் எழுந்தவுடனே நாம் பார்க்குற பொருள்களில் சூரியனும் சந்திரனும் சேர்ந்து ஆக்டிவேட் ஆகி அன்றைய பகலும் இரவும் முழுவதும் நமக்கு முழு நன்மையை தருகிறார்கள். அது மாதிரி இருக்கக்கூடிய போது இந்த பூக்களை பார்க்கறது, அதே போல மஞ்சள் தூள் அல்லது சந்தனத்தை பார்த்தல், சந்தன குச்சியை பார்க்கலாம், சந்தனக்கட்டை, மஞ்சள் தூள், மஞ்சள் கிழங்கு, அதெல்லாம் குரு பகவானுக்குரியது. அறிவு, புத்தி, மனம், சித்தம் எல்லாமே சாந்தமாக சௌபாக்கியமாக இருக்கும். அப்போ நம்ம காலையில் பார்க்கிற பொழுது கண்ணாடிக்கு முன்னால் வந்து நாம் பார்க்கலாம். ஒரு கண்ணாடிக்கு முன்னால் வச்சு பார்க்கலாம். கண்ணாடி என்பது துர்சக்திகளை நீக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. அன்னைக்கு தினம் நம்ம பார்த்தோம்னா பவர் ஏறிடும். அப்போ இரவு நேரத்தில் கண்ணாடி இருக்க அறையில் படுக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். ஏன்னா நம்மளுடைய ஆத்மா ட்ராவல் பண்ணும். அப்போ தூங்கி எழுச்சி வந்த உடனே என்ன பண்ணணும், சிஸ்டமேட்டிக்காக இதெல்லாம் செட் பண்ணியிருக்கணும். அப்படி பண்ணும்போது அதில் கண்டிப்பாக நன்மை வருது. நிறைய பேருக்கு வாழ்க்கையில் உடம்புலையும் அழுக்கு இருக்குது, மனசுலையும் அழுக்கு இருக்குது. மனசை பரிசுத்தமாக வச்சுக்கணும்னா கறந்த பால், பசும் பால், அந்த பாலை ராத்திரி படுக்க போகிறதுக்கு முன்னால் ஒரு சின்ன கிண்ணத்தில் கொண்டாந்து உங்கள் தலைமாரிக்கிட்ட வச்சுருங்க. இரவு முழுவதும் உங்கள் சுவாசத்தின் வழியாக, உங்கள் ஆத்மா வழியாக, உங்கள் மனம் வழியாக, உங்கள் உடம்பில் இருக்கிற ஆரோவில் படிந்து இருக்கக்கூடிய அழுக்குகளை எல்லாம் அந்த பால் ஈர்த்துரும்.
காலையில் எழுந்த உடனே இந்த மங்கள சின்னங்கள்லாம் பார்த்துட்டு போய் அப்புறம் பாலை கொண்டுட்டு போய் ஒரு செடிகளில் விடலாம். இப்படி செய்யுங்கிற பொழுது அன்றைக்கி நாள் முழுவதும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ அது மட்டும் இல்லை, உங்கள் மனைவி தான் சுக்கிரன், மனைவி தான் மகாலட்சுமி. அப்போ உங்கள் மனைவியினுடைய முகத்தை நீங்கள் பார்க்கணும். காலையில் எழுந்த உடனே சிவகாமின்னு கூப்பிடணும். அவங்க உங்கள் மனைவியை கூப்பிட்டு பார்க்கணும். பார்க்குற போது அது சுக்கிரன் ஆக்டிவேட் ஆகும். அப்போ சுகபோக வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். நம்ம குடும்பங்களிலேயே எல்லாமே இருக்குது. குழந்தைகளை நீங்கள் சில பேர் பார்ப்பாங்க, பார்த்தாச்சுன்னு சொன்னால் அன்னைக்கு அறிவு, புத்தி, மனம், பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிமுறைகள் இப்படி எல்லாமே எல்லாமே சிஸ்டமேட்டிக்காக கரெக்டாக நடக்கும். ஒரு அப்பா, அவருக்கு ஆறு பிள்ளைங்க. அவர் ஒரே ஒரு பையனை மட்டும்தான் என்ன பண்ணுவார், காலையில் வந்து எழுப்ப சொல்வார். காலையில் அவர் பெட் காப்பி சாப்பிட்றது வழக்கம். வேற யாராவது கொண்டுட்டு போய் அப்பா கொண்டு காப்பி கொடுக்குறேன்னு போனாங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா கோபிப்பார். ஒரே ஒரு பையனை மட்டும் என்ன பண்ணுவார், காலையில் அவன்கிட்ட கொடுத்து விடு. ஒரு பையன்கிட்ட கொடுத்து விட்ருக்காரு, அவன் கொண்டு காப்பியை கொடுப்பான். கொஞ்ச நேரம் அவர் முகத்தை பார்த்துக்கிட்டே இருப்பார். அந்த குழந்தை முகத்தை பார்த்து முடிச்சு தான் குடித்த காப்பியில் கொஞ்சம் கொடுப்பார். அவர் சாப்பிட்டுட்டு வந்துடுவார். இதை பார்த்துக்கிட்டே இருக்க அவனோட மூத்தவன் என்ன பண்ணுறான், நான் போய் இன்னைக்கு எங்கள் அப்பாவுக்கு நான் கொடுக்குறேன்னு சொல்கிறான். அவன் போன உடனே இவர் என்ன பண்ணார், ஒரு கொள்கை வச்சிருக்காரு. அவனை பார்த்த உடனே நீ ஏன்டா கொண்டு வந்த அப்படிம்பார். அவன் நிற்பான். நின்ன உடனே அவர் காப்பி கொடுக்க மாட்டார், அவரே குடிச்சிருவார். சரி போ அப்படின்றவார். அவர்கிட்ட போய் கேட்டோம், ஏன் அப்படி நீங்கள் இந்த மாதிரி ஒரு பையனுக்கு ஒரு மாதிரியும் இன்னொரு பையனுக்கு ஒரு மாதிரி பாரபட்சம் பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் அழகாக விளக்கம் சொன்னார் பாருங்க. அந்த சின்ன பையன் இருக்கான் பாருங்க, அவன் முகத்தில் அன்றைக்கி முழிச்சேன்னாப்பா வேலைக்கு வேலையும் கிடைக்கும், வருமானத்துக்கு வருமானம் கிடைக்கும், டயத்துக்கு சாப்பிட்ருவேன்ப்பா, அவ்வளவு சிறப்பான ராசியான பையன் அப்படின்னார். சரிங்க, இன்னொரு பையன் வந்தான்னாரு. அவன்கிட்ட முழிச்சோம்னாப்பா வேலை பிச்சு எடுத்துரும், ச கஞ்சி குடிக்க முடியாது, வேலை வேலைன்னு வேலைன்னு இருக்கும். ஆனால் அப்போ என்ன காரணம்னா, அந்த குழந்தைகளுடைய பிறந்த கிரகங்கள் எல்லாம் முகத்தில் வந்து அப்படி நிற்கும். குழந்தைகளுடைய முகத்தை, பிறந்த குழந்தைகளுடைய முகத்தை பாருங்க, மனசு லேசாக இருக்கும். அப்போ நம்ம காலையில் எழுந்த உடனே இவ்வளவு விஷயங்கள்லாம் இருக்கு, இதெல்லாம் நடந்த உண்மை. அதனால ஒரு சுபத்துவமான நிறைவான நம் மனதில் குறிப்பாக இருக்கு அப்படின்னா நாம் என்ன செய்யணும், சந்திராஷ்டமி அன்னைக்கு நாம் இந்த மங்களகரமான பொருள்களை பார்த்தா அன்னைக்கு அந்த நிலையே மாறுது. ஸோ இதெல்லாம் பா பாசிட்டிவான விஷயம். சில பேருக்கு கழிவறையில தான் வாழ்க்கையை தொடங்குது. ஆனால் இல்லை லைட்டை போட்டோம்னா பிள்ளைகள்லாம் இதாக இருக்கும் அப்படிம்பாங்க. அந்த காலத்தில் பாருங்க, காலையில் எழுந்த உடனே ரெண்டு கையும் தேய்ச்சி இப்படி க கைகளை பார்ப்பாங்க. ஆமாம், அது பார்த்து பார்த்து கண்ணை ஒத்திக்குவாங்க. அதற்கப்புறமேல் என்ன பண்ணுவாங்கன்னா, சூரிய நமஸ்காரம் உள்ள திசையை நோக்கி சூரியனை கும்பிடுவாங்க. ஆதித்த பகவான், ஆதித்தன் என்ற சொல்லுக்கு சௌகரியத்தை தர்றாங்க. அப்படி ஒரு நாள் முழுவதும். அப்ப நம்ம காலையில் எழுந்த உடனே கூர்மையான பொருட்களை பார்க்கக்கூடாதுங்க, சோகமான பொருள்களை பார்க்கக்கூடாதுங்க, அழுது வடிந்த மாதிரி இருக்கக்கூடிய பொருள்களை பார்க்கக்கூடாது. அதனால காலை எழுந்தவுடன் நமக்கு பரிகாரமாக நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, மாற்று பரிகாரம். இரவு தூங்கும் முன்னே ஒரு இந்த மாதிரி பாலை காய்ச்சியை வச்சுக்கலாம். அதே போல் சித்தர்கள் மகான்கள் சொல்லி ஒரு ட ஒரு செம்பில் தண்ணீர் வச்சுக்கலாம். இப்படி எல்லாவற்றையுமே நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு போய் படுக்கும்போது, நாம் திட்டமிடுதல் நடக்கிற பொழுது, மெனக்கெடுகின்ற பொழுது வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் ஜெயிக்கிறோம். ஆகையினால நம்முடைய வாழ்க்கையில் இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் வெறும் வயிற்றில் இளநீரோடு கொஞ்சம் இளநீரோடு குங்குமப்பூ கலந்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, அது இன்னும் விட பிரமாதமாக இருக்கும். ஒவ்வொரு பொருளுக்குள்ளேயும் மகத்துவம் ஒளிஞ்சிருக்கு. அதே போல் பசும்பாலோடு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கல்கண்டு சேர்த்து சா சாப்பிட்டு பாருங்க, வாழ்க்கையில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் நாட்டுக்கடையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்கள் எங்கே போனாலும் எனக்கு பிரச்சனை வருது, எங்கே போனாலும் எனக்கு இம்சையாக இருக்குது, போகிற காரியம் விளங்க மாட்டேங்குது சாமி அப்படின்னா, நாட்டு மருந்து கடையில் சந்தனக்கட்டை அதோட அகில் அப்படின்னு ஒன்று இருக்கும். சந்தனக்கட்டை அகில் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கும். அதில் கொஞ்சம் பன்னீர் விட்டு நல்லா சந்தன கல் இருக்கு பாருங்க, உரைக்கிற கல், அதில் தேய்ச்சி நீங்கள் பொட்டு வச்சுட்டு போய் பாருங்க, எவ்வளவு நெகட்டிவாக விலகும். ரொம்ப சுலபமான முறையில் வாழ்க்கையில் பண்ணுறான். சந்தனம், அகில், பன்னீர் இந்த மூன்று சேர்ந்த மாத்திரத்தில் நாம் என்ன பண்ணலாம், புருவ மத்தியில் வச்சுட்டு போகும்போது எதிர்மறை எண்ணங்கள் படிப்படியாக குறையும். அந்த மாதிரி காலையில் கண் விழித்த உடனே பார்க்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக நிச்சயமாக செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவீங்க. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஜாதகம் பார்க்கணும், பெயர் வைக்கணும், வீட்டுக்கு மனையடி வாஸ்து சாஸ்திரம் பார்க்கணுன்னா கூப்பிடுங்க. நான் வந்து நல்லபடியாக உங்களுக்கு பார்த்து சர்வீஸ் பண்ணி தரேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.